Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக ரேஷன் கார்டு சம்மந்தப்பட்டின ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தமிழகத்தில் புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறது, கரெக்ஷன்ஸு, அதே மாதிரி பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், இந்த மாதிரி நிறைய சர்வீசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாட்களாக வந்து அப்ரூவல் இல்லாமல் இருந்துச்சு. ஒரு நாலஞ்சு மாதங்களுக்கு மேலேயே கூட இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான சிறப்பு முகாம், பிப்ரவரி மாதத்துக்கான சிறப்பு முகாம் இன்னைக்கு சென்னையில் இருக்கிற அனைத்து மண்டல அலுவலகத்திலுமே வந்து நடைபெறுவதற்கான அரசாணை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலுமே மாதம் மாதம் ஒரு சிறப்பு முகாம் நடைபெறும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாட்களாக உங்களுடைய ரேஷன் கார்டில் பெயர் சேர்க்காம இருக்கீங்கனாலோ, இல்லை பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், தொலைபேசி எண் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணாமல் விட்டுருந்துருப்பாங்க, இல்லை ஏற்கனவே பதிவு பண்ண நம்பரை தொலைச்சிருந்திருப்பாங்க. இந்த மாதிரி இருந்தாலுமே கூட அவங்க எல்லாருமே இந்த சிறப்பு முகாமில் இந்த ஒரு ஆப்ஷனை பயன்படுத்தி உடனடியாக திருத்திக்க முடியும். சீக்கிரமாகவே இதனுடைய சர்வீஸும் அப்டேட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கடைகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூத்த குடிமக்கள் இருப்பாங்க. அவங்க அந்த கடைகளுக்கு போயிட்டு பொருட்கள் வாங்க முடியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு அங்கீகார சான்றிதழ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதையும் இந்த சிறப்பு முகாமில் போயிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த சான்றிதழை அவங்க வீட்டில் யாரோ ஒருத்தர் கொண்டு போனால் கூட அந்த ஒரு ரேஷன் கார்டுக்கான பொருட்களை வந்து கொடுத்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடையோடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, அங்கே வந்து விற்கப்படும் தனியார் பொருட்களுடைய சேவை எப்படி இருக்குது, குறைபாடுகள் என்ன இருந்தாலும் இந்த ஒரு சிறப்பு முகாமில் நம்ம தெரியப்படுத்தலாம். அதற்கான நடவடிக்கையுமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக மேற்கொள்ளுவாங்க. இந்த சிறப்பு முகாம் சென்னையில் உள்ள பத்தொன்பது மண்டல அலுவலகத்திலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நடைபெறுது. சென்னையில் இருக்கும் மக்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு ரேஷன் கார்டு சம்மந்தப்பட்ட எந்த சர்வீஸாக இருந்தாலும் இந்த ஒரு சிறப்பு முகாமை பயன்படுத்திக்கோங்க. அடுத்தடுத்த மாவட்டங்களில் எப்பப்போ முகாம்கள் வரும் அப்படிங்கிற தகவல்களையும் நாங்கள் தெரிவிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்களே ஆன்லைனில் கூட ரேஷன் கார்டு சம்மந்தப்பட்ட நிறைய சர்வீசஸை நீங்களே வீட்டிலேருந்து உங்கள் மொபைலிருந்து கூட அப்ளை பண்ணிக்க முடியும். அதற்கான ஸ்பெஷல் வீடியோஸ் நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோடு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.